வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் டேக்ஸ் கன்சல்டன்ட். இன்றைக்கி நம்ம வீடியோவில் முத்ரா லோனை பற்றி பார்க்கலாம். முத்ரா லோன்ன்றது சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுக்குற ஒரு வகையான லோன். இதுக்கு பேர் பிரதம் மந்திரி முத்ரா யோஜனா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முத்ரா லோன் வந்து பத்து லட்சம் வரைக்கும் கூட நம்மளுக்கு கிடைக்கும். இதில் மூணு வகையான லோனாக பிரிச்சிருக்காங்க, சிஷு, கிஷோர் அண்ட் தருண். இன்றைக்கி நம்ம சிஷுவை பற்றி பார்க்கலாம். இது வந்து நம்ம எல்லா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பேங்க்ஸ்லேயும் கிடைக்கும். கவர்மெண்ட் பேங்க்ஸ்ன்றப்போ Canara bank, Indian bank, Indian Overseas bank, இந்த மாதிரி எல்லா பேங்க்லேயும் நம்ம அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இதுக்கு தேவைப்படுற டாக்குமெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, பேன் கார்டு, இது இல்லாமல் உங்களோட ஐடி ப்ரூஃப் எது இருந்தாலும் நம்ம வந்து இதுக்கு போதுமானது. இது மட்டும் இல்லாமல் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்றதுக்கு எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் தேவைப்படும். இந்த எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட், அதே மாதிரி பேன் கார்டு, ஆதார் கார்டு, இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால், ஏதாவது அப்ளை பண்ணணுன்னா நாங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி தருவோம். இந்த லோனில் மேக்ஸிமம் அமௌண்ட் வந்து ஐம்பதாயிரம் தான். அதே மாதிரி இதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நைன் பர்சன்ட் வரும். இதில் இருக்கிற மற்ற ரெண்டு வகையான லோன்ஸை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால், ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு டிஎம் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஃபினான்ஷியல் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரம் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you.